வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ தொடங்குறேன். இன்றைக்கு ஆடி பிறப்பு, ஆடி மாதம் முதலாம் தேதி தமிழுக்கு. ஆடி மாதம் என்றாலே விரத காலம்தான். இனி ஆடி பூரம் வருகிறது இருபதாம் தேதி. ஆடி செவ்வாய், இனி ஒவ்வொரு ஒரு செவ்வாயும் அம்மாளாச்சிக்கு விரதம் நேர்ந்து பிடிக்கிறது. நானும் இன்றைக்கு எங்களோட வீட்டில் ஆடிக்கூழ் செய்த நான் அதை ஒரு வீடியோவாக எடுத்திருக்கிறேன். ஒரு சும்மா சிம்பிளாக இங்கே யூகேயில் நான் செய்த ஒரு ஆடிக்கூழ் தான். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. அதுக்கு முதல்ல என்ன சேனலில் புதுசாக பார்க்குற ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். வாங்கோ வீடியோவை பார்ப்போம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கோவா. கூழ் செய்கிறதுக்காக பயிறு முதல் வறுத்தெடுத்த நான். பயிறு வறுத்தா தான் ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும் கூழண்டபடியாக. இதனால் தோல் நீக்கின பயிர் தான் கடையில் வாங்கினான். அதில் ஒரு கொஞ்சம் எடுத்து அதை வறுத்த நான். பனங்கட்டி பனங்கட்டி தான் கூழுக்கு முக்கியம். பனங்கட்டி போட்டுத்தான் கூழ் செய்கிறதா நாணம் என்று சொல்லுவாங்க. பனங்கட்டியில் கல்கள் மண்ணுகள் ஏதாவது இருக்கும். அதனால் முதல்ல பனங்கட்டியை நல்லா சுடுதண்ணி தண்ணி வச்சு நல்லா கொதிக்க நல்லா கரைச்செடுக்க வேணும். நான் இன்றைக்கி ஒரு காய்ச்சுண்டு பச்சரிசி தான், சோப்பு பச்சரிசி போட்டு நான் ஒரு ஒன் ஹவர் அதை சும்மா ஊற விட்டு அப்படியே கழுவி எடுத்த நான். எங்களோட வீட்டில் இருக்கிற மிக்சியிலேயே அதை மாவாக நல்லா அரைச்சி எடுத்துக்கொண்டேன். எப்போவுமே கூழுக்கு அரிசி மா தான் போட வேணும். அதுவும் வறுக்காத அரிசி மா, அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும் கூழ். அதோட கொஞ்சம் உளுந்தும் உளுந்தும் ஒரு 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 ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூன் உளுந்தும் சேர்த்து தான் நான் செய்கிறேன். நான் இங்கால நல்லா பனங்கட்டி நல்லா கரைஞ்சிட்டாரு. இப்போ கரைஞ்ச பனங்கட்டியை வடிச்செடுக்க போகிறேன். நல்லா அடியில் ஏதாவது மண்ணுகள் தூசுநீர் துடிக்கிறதா இருந்தாலும்னு சொல்லிண்டு அதை நல்லபடியாக நாங்கள் வடிச்செடுப்போம். வடிச்செடுத்த பிறகு அதை மறுபடியும் நான் அந்த அதே சட்டியில் மறுபடி விட்டு அதுக்குள்ளே எடுத்து வச்ச பயறு, மற்ற ப்ளம்ஸ், கஜு இவ்வளவும்,
எந்த ஒரு விஷயத்தையும் plan.
no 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 sorry sorry கஜு இல்லை, ப்ளம்ஸும் பயரும் கச்சானம் போட்டேன் நான். கஜு ஒன்று மாறி வந்துட்டுது. அம்மா சொன்னால், எங்களுடைய அம்மா சொன்னால் கச்சானம் போட்டேன்னா அந்த கடிபடைக்குள்ள ரொம்ப நல்லா இருக்குமென்னு சொல்லிண்டு இப்போ கச்சானையும் பயரையும் ப்ளம்ஸையும் தான் போட்டேன் நான். சில பேர் தேங்காய் சொட்டும் போடுறவ, இல்லாட்டிக்கு இந்த மாவுலேயே இந்த உருண்டை மாதிரி பிடிச்சி அந்த அந்த உருண்டையில் அவிச்சு போட்டு அதையும் இதுக்குள்ளே போடுவினம். நான் அப்படியெல்லாம் செய்ய இல்லை. எங்களுடைய அம்மா சொல்லி தந்தா, நீ இப்படி பயறு கச்சான் ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு தேங்காய் பாலில் எடுத்து வச்ச மாவையும் ப அரிசிமா இருக்கலோ அதையும் கொஞ்சம் உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்தையும் எடுத்து நீ கரைச்சி போட்டு அதுக்குள்ளே விட்டு அப்படியே துளாவிங்கொண்டிரு. ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் சொட்டி இருந்தால் போடுண்டவா. இன்றைக்கு என்னட்ட இல்லையானா ஆனால் அந்த மா உருட்டி அந்த அதெல்லாம் எங்களுடைய அம்மா போட்டது இல்லை. சின்னலேருந்து இப்படித்தான் எங்களுக்கு ஆடிக்கூழ் காய்ச்சி தந்துருக்கிறோம், நாங்கள் குடிச்சிருக்கிறோம். நிறைய பேர் சில பேர் அந்த மா அரிசிமா இருக்கலோ அதை இந்த ஆலங்கட்டி புட்டு செய்வோமல்லோ அப்படி அதை அவிச்சு செய்கிறவ. நான் அப்படி செய்யலை, ஆனால் இப்படி செய்து பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பயறு கச்சான் ப்ளம்ஸ் எல்லாமே நல்லா அவிஞ்சு கொண்டு கொதிச்சு வந்துட்டார். இப்போ நான் கரைச்சி வச்ச மாவையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா துளாவி விட்டேன். நான் துளாவி கொண்டே இருங்கோ, கட்டிப்பட்டுரும்.
ஆ. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ.
ஏலக்காயும் கொஞ்சம் வறுத்து அந்த ஏலக்காய் தூளும் கொஞ்சம் போட்டு நான் நல்ல வாசமாக நல்லா இருந்துச்சு. அப்படியே கைவிடாமல் கட்டிப்படாமல் அப்படியே துளாவி ஏலக்காய் தூளையும் போட்டு அப்படியே துளாவி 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 விட்டு கொண்டு நான் ஒரு இப்படி கொதி வந்தோடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணால் ஓகே. பிறகு நல்லா கட்டி வந்து க அந்த களிப்பதமாயிரும். அதனால ஒரு கொதி வந்தோடனே அப்படியே ஆடிக்குள்ளே இறக்கிட்டேன். பிறகு அப்படியே ஆடிக்குள்ளே ஒரு டம்ளருக்குள்ளே விட்டு படவிளக்கு வச்சு பூவெல்லாம் வச்சு சாமியை நல்லா வடிவாக கும்பிட்டேன் நாங்கள். இதுதான் எங்களோட வீட்டு ஆடிப்பிறப்பு. கொழுக்கட்டையும் அவிச்சாலும் நல்லா இருக்கும். நான் இனி விநாயகர் சதுர்த்தி விரதம், அவரையும் விநாயகர் சதுர்த்தி விரதம் அதுக்கு கொழுக்கட்டை அவிப்போம்னு சொல்லி இன்றைக்கு ஆடிக்கூழ் மட்டும்தான் செய்தேன் நான். என்ன சொல்கிறது, ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, கூடி கூடி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டையும் சாப்பிடலாம் ஒன்று சொல்லி பாட்டு இருக்குதல்லோ. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ஆடிக்கூழ். நான் செய்த மாதிரியும் நீங்கள் செய்து சா சாப்பிட்டு பாருங்கோ. நிறைய பேர் நிறைய விதமாயும் இந்த ஆடிக்கூழ் செய்து போட்டிருக்கிற வீடியோக்கள், அதையும் முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு ப பாருங்கோ. இதுதான் இன்றைய எங்களோட வீட்டு ஆடிப்பிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கோ. ஏதாவது பிழைகள் தவறுகள் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கோ, நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் திருத்திக் கொள்ளுவேன். என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற என்னுடைய உறவுகள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். மேலும் மேலும் வீடியோக்களை தொடர்ச்சியாக பாருங்கோ. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்களும் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Thank you all. Please skip பண்ணாமல் வீடியோக்களை முழுமையாக பார்த்து முடியுங்கோ. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் ரெண்டு குறை நினைக்காதீங்கோ. ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. ஆடிக்கூழ் காய்ச்சினா நான் குடிக்காமல் இருப்பேனா? ஆடிக்கூழ் குடிச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, Thank you, bye bye. உங்கள் எல்லோரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.